முன்னால ஒரு பாம்பு முன்னாலேயே போய் இப்படி வளைஞ்சு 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 போய் வழிகாட்டிட்டே போச்சு. இந்த பாம்பு பின்னாலேயே போய் ஒரு கட்டினார். அதெல்லாம் கிடையாது. அதுக்கு பேர் கான்டூர் இரிகேஷன் பேர். ஒரு கிரேடியன்ட், ஜா ஜாகிரபிக்கல் கிரேடியண்ட்டை ஃபாலோ பண்ணிட்டே போவோம். திருப்பி will come back to மேற்கு கிழக்கு. ஏன் வந்து திராவிட மொழிகளில் எப்பயும் மேல் மேற்கா இருக்கு, கீழ் கிழக்கா இருக்குன்னா, அவர்கள் வாழ்ந்த முக்கியமான நிலப்பகுதிகள் எல்லாமே மேற்கு உயரமாகவும் கிழக்கு தாழ்வாகவும் இருந்தது. மேற்கு தொடர்ச்சி மலையில் தோன்றுகிற எல்லா நதிகளும் ஏன் வங்காள விரிகுடாவை நோக்கி ஓடுகிறது என்றால் அது மேற்கு உயரமாகவும் கிழக்கு தாழ்வாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட புவியியல் கோட்பாட்டிலிருந்தான் இந்த மொழி இதற்கான கொலாமின்னு ஒரு மொழி இருக்கு. கொலாமி அப்படின்னு ஒரு மொழி ஆந்திரா எல்லை மகாராஷ்டிரா எல்லையில பேசப்படுகிற ஒரு திராவிட மொழி. அந்த மொழியில் கிழக்கு திசைக்கான பெயர் என்ன தெரியுமா? பள்ளம். பள்ளம்னா கிழக்கு, பள்ளம்னா கிழக்கு ஒரு திராவிட மொழியில. கிழங்குனா எதுக்கு? அவன் சாப்பிடறான் கிழங்கு. கிழங்கு ஏன் கிழங்கு என்றால் அது தரைக்கு கீழே இருக்கிறது. கிழங்கில் இருப்பதனால் கிழங்கு. கூந்தல் எப்படி இங்கே போய் விழுந்துச்சு? கிழக்குல. அது கீழே விழுந்ததால் கிழக்கில் விழுந்தது. கண்ணகியை பற்றி சிலப்பதிகாரத்தில் சொல்லும் போது அவன் மதுரை நகரத்தில் நுழையும் போது மேற்றிசை வாயில் நுழைந்து கிழக்கு கீழ்த்திசை வாயிலில் நுழைந்து மேற்திசை வாயில் வழியாக வஞ்சிக்கு சென்றாள் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? புகார்ல இருந்து மதுரையில போய் நுழைந்தா எங்க இருந்து போவீங்க? கிழக்கு கேட்டு வழியா போய் திருப்பி மதுரையினுடைய மேற்கு கேட்டு வழியா தான். இது உயரம் தாழ்வு. இது நீங்க பாத்தீங்கன்னா இது திராவிட மொழிகள் முழுவதும் வருவது. ஆகவே இங்கு நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது இது நகரம் சம்பந்தப்பட்டது, அது அவருடைய அமைப்பு சம்பந்தப்பட்டது. சரி, அப்ப இவர்கள் நகரத்தை கொண்டாடினார்கள், செங்கல்லை கொண்டாடினார்கள், பானையை கொண்டாடினார்கள். ஒவ்வொன்றா போவோம். அப்ப இந்த மக்கள் இந்த பானையை செஞ்சவன் செங்கல்லை செஞ்சவனை கொண்டாடிட்டாங்க. ஒரு சமூகம் இந்த மாதிரி கைவினை கலைஞர்களை மட்டம் தட்டி அவருடைய பிறப்புக்கு இழிவான பின்னணியை கொடுத்து அவர்களை ஒரு ஒரு வகையான ஒரு கூட்டுக்குள் அடைத்து அவர்களை சிறுமப்படுத்தியது. நால்வகை வருண பாகுபாட்டில் குயவர்களின் நிலை என்னவென்று யோசித்து பாருங்கள், கொல்லர்களின் நிலை என்னவென்று யோசித்து பாருங்கள். வேணா அவர் வேணா ஒரு கூடுதல் அது வேற விஷயம், அது தனியா நெச்சரிக்கை வேணா போட்டுக்கேன்னு சொல்லி. ஆனால் அவருடைய நிலை தாழ்த்தப்பட்டது. எங்கேயாவது ஒரு இலக்கியத்துல வந்து குயவனை கொண்டாடி இருக்கானா? ஒரு வடமொழி இலக்கியத்தில் குயவனை எங்கேயாவது வந்து வேதத்துல கொண்டாடி இருக்கானா? சதபாத பிராமணம், யஜுர்வேதத்திலையும் சதபாத பிராமணத்திலையும் பின்னால வந்த இலக்கியங்கள்ல வந்து இவங்க பெரிய பானையை செஞ்சிருக்காங்க. அக்னி சயனான்னு ஒரு ரிச்சுவல், அதுல ஏகப்பட்ட செங்கலை முத முதல்ல அவன் வந்து திராவிட மக்களை எல்லாம் சந்திச்சதுக்கு பின்னால இந்த அக்னி சயனா ரிச்சுவல் பண்ணும்போது இவன் சொல்றான், என்னடா இவ்வளவு பெரிய பானை பண்ணிருக்காங்க, இவ்வளவு பெரிய செங்கல் செஞ்சிருக்காங்க, இது அசூரனின் கைவரிசை. அந்த இலக்கியம் சொல்லுது, இந்த பானையை செஞ்சவன் செங்கல் செஞ்ச இவ்வளவு பெரிய பானை, அதுக்கு பேரு மகாவீர் பாட்டுன்னு பேர் வச்சிருக்கான். மகாவீர் பானை.
மகாவீர் பானை அசூரனின் கைவரிசை. அப்ப பானை செய்கிறதே அசூரன், பானை வந்து அசூரனின் கைவரிசை. தொழில்நுட்பம் தெரிந்தவன் எதிரியாக பார்க்கப்பட்டான் அப்படின்னா தொழில்நுட்பம் தெரிந்தவனை போற்றிய ஒரு சமூகம், தொழில்நுட்பம் புரிந்தவனை தூற்றிய ஒரு சமூகம். எந்த சமூகம் அதை போற்றியது? சங்க இலக்கியத்தில் பானை செய்யும் குயவனை களம் செய் கோவே என்று சங்க இலக்கியம் அழைக்கிறது. பானை செய்யும் குயவனாகிய எங்களது தலைவனே. ஒரு நகரத்துல வந்து திருவிழா அனௌன்ஸ் பண்றாங்க, காப்பு கட்டுறாங்க. எங்க ஊர்ல எல்லாம் காப்பு கட்டுவாங்க, கோயிலுக்கு வந்து சாமி வந்தா காப்பு கட்டுவாங்க. இந்த ஊர்ல திருவிழா நடக்க போகுதுன்னு இந்த நகரத்துக்கு சொல்ற உரிமை யாருக்கு தெரியுமா? பானை செய்யும் குயவன். அதே மாதிரி சங்க இலக்கியத்துல அதே மாதிரி அவன் வந்து அவன் தான் பலி கொடுக்குறான். அதுக்கு பேர் நாள் பலின்னு பேரு. கல்லு சாமிக்கு கல்லு கொடுப்பான், கல்லு குடிக்கிற சாமி, சாமிக்கு அந்த பலிக்கல்லை கொடுக்கிறவன் குயவன். ஆக குயவனே பானை செய்பவன், குயவனே பூசாரி, குயவனே விழாக்களை அறிவிப்பவன். இப்ப கூட மதுரை பக்கத்துல போய் பாருங்க, பழைய கோயில்களில், ஐயனார் கோயில்களில், அம்மன் கோயில்களில் இன்றும் பாண்டத்தில் மட்பாண்டத்தில் தான் சிலைகள் செய்யப்படுகின்றன. அவற்றின் பூசாரிகள் குயவர்களே. இன்னைக்கு நீங்க போய் பார்த்தீங்கன்னா இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில நாங்க தான் பூசாரியா இருந்தோம், எங்கிட்ட இருந்து அதை பறிச்சுக்கிட்டாங்க. வருஷத்துல மூணு நாள் மட்டும் அவனுக்கு முன்னுரிமை கொடுக்குறான் இன்னைக்கு வரைக்கும். அதை இங்கிலீஷ்ல ஒரு ஆய்வாளர் பிஹெச்டி பட்டம் பண்ணியிருக்காரு, படிச்சு பாருங்க, புத்தகத்துல எழுதியிருக்கேன். ஆக ஒரு சமூகம் இந்த நாட்டில் குயவனையும் தொழில்நுட்ப கலைஞர்களையும் கொண்டாடுகிறது, இன்னொரு சமூகம் அவனை இழிவுபடுத்துகிறது. சிந்துவெளி சமூகம் அவனை கொண்டாடியது. ஒரு சமூகம் நகரத்தை போற்றுகிறது. சிந்துவெளி சமூகம் கட்டாய நகரத்தை போட்டிருக்கு. எவ்வளவு பெரிய டவுன், எவ்வளவு பெரிய குளிப்பறை, எவ்வளவு பெரிய தானிய களஞ்சியம், எவ்வளவு பெரிய தெருக்கள், ஆடு கிடந்தன்னு அகநிறும் தெரு, தெருவெல்லாம் அகலமா இருக்கு. எவனுமே ஆக்கிரமிக்கல, எவனுமே அங்க வந்து ஒரு நம்ம ஆளுங்க பண்ணுவாங்கல்ல, கடையை போடுவாங்க, அப்படியே வந்து பட்டாவை போட்டுருவாங்க, ஏதாவது ஒன்று பண்றாங்கல்ல. அப்ப அந்த தெருவெல்லாம் அப்படியே கேக் வெட்டின மாதிரி இருக்கு. அப்ப ஒரு சட்டம் ஒழுங்குக்கு கட்டுப்பட்ட ஒரு நகரம். அதை வச்சுதான் அவரு ஜான் மார்ஷல் எப்படி கண்டுபிடிக்கிறாரு, செங்கல்ல ஹரப்பாவிலையும் ஒரே மாதிரி இருக்கு, அதே மாதிரி மொகஞ்சோதராலே இருக்கு. ரெண்டுக்கு நடுவில் அறுநூறு கிலோமீட்டர். எடைக்கல்லு இங்கேயும் அதே எடையில இருக்கு, அங்கேயும் அதே எடையில இருக்கு. எழுத்து இங்கேயும் அதே மாதிரி இருக்கு, அங்கேயும் அதே மாதிரி இருக்கு. பானை தொழில்நுட்பம் இதே மாதிரி இருக்கு. இதையெல்லாம் கண்டுபிடிச்சு இந்த நாகரிகம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது இந்த பண்பாடுன்னு சொல்லி இதை வட்டார பண்பாடு என்று சொல்லக்கூடாது, இது ஒரு சிவிலைசேஷன் என்று சொல்ல வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய புராணங்களில் இதிகாசங்களில் நகரங்களை பற்றிய குறிப்பில்லை. இவங்க இவ்வளவு தெருக்கு அவரை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணதே குப்பைத்தொட்டி தான். என்னையும் அதிகமா இம்ப்ரெஸ் பண்ணது குப்பைத்தொட்டி தான். எனக்கு ரொம்ப பிடிச்சது குப்பைத்தொட்டியும் அழகான ரோடு தான். நீ பெரிய பிரமிடு கட்ட வேணாம், நீ பெரிய கோபுரம் கட்ட வேணாம், சுமேரியால மாதிரி குப்பைத்தொட்டி வச்சுதான் பாருங்க.
அதுதான் பெரிய நாகரிகம். குளிப்பறை வச்சுதான் பாருங்க, அதுதான் பெரிய நாகரிகம். ஆக அந்த நாகரிகம் இந்த ரெண்டு வகையா இப்படி இந்தியாவுக்குள் தான் இருக்காங்க. இந்த சிந்துவெளி நலிவடைஞ்சிருச்சு அழிஞ்சிருச்சுன்னு சொல்றோம்ல, அவன் எங்க அமெரிக்கா போயிட்டானா? இந்த சிந்துவெளியில் பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பில் வாழ்ந்த ஐம்பது லட்சம் பேர் என்று சொல்லப்படுகிற சிலர் ஐம்பது லட்சங்கிறாங்க, முப்பது லட்சங்கிறாங்க, இருபது, அவர் என்னமோ இருந்துட்டு போறார், பத்து லட்சமோ இருபது லட்சமோ, அவெல்லாம் செத்து போகல. அவர்கள் எங்கே இருக்கிறார்கள்? அவர்கள் இந்த இந்திய துணைக்கண்டத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்கள் பஞ்சாபில் இருக்கிறார்கள், ஹரியானாவில் இருக்கிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறார்கள், பீகாரில் இருக்கிறார்கள், ஒரிசாவில் இருக்கிறார்கள், வங்காளத்தில் இருக்கிறார்கள், தென்னிந்தியா முழுவதும் இருக்கிறார்கள். சிலருடைய மொழி மாறிவிட்டது, மொழியை பறிகொடுத்தார்கள். சிலர் தங்களுடைய மொழிகளை தக்க வைத்துக் கொண்டார்கள். மொழிகளை தக்க வைத்து இலக்கணமாக ஆவணப்படுத்தியவர் நாம் இங்க வந்து. அதனால நம்ம அந்த தொடர்ச்சியை பேசுறோம். அங்க நான்லாம் எலெக்ஷன் கமிஷன் வேலை பார்க்கும்போது ஹிமாச்சல் பிரதேச தேர்தல் நடந்தது. எல்லாம் இந்தியா முழுவதும் தேர்தல் போய் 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 தேர்தல் நக்சல். ஹிமாச்சல் பிரதேசத்தில் நான் காரில் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு மாடு இதை ஓட்டிக்கிட்டே போகிற ஒரு நாலு பேரை பார்த்தேன். நாலு பேரை பார்த்தா டிரைவரை வந்து வண்டி நிறுத்துங்க, கூட வந்தவர் வண்டி நிறுத்தி இந்த போகிறவங்களாம் யார் அப்படின்னு கேட்டேன். அவங்களாம் மாடு மேய்க்கிறவங்க கூர்ஜர். ஒரு ரெண்டு பேரும் கூப்பிட முடியுமான்னு கேட்டேன். நீங்களாம் யார் யாருன்னு அவங்க சொன்னாங்க, நாங்கள் மாடு மேய்க்கிறோம். அவங்க அவங்க உள்ள ஒரு உள்ளூரில் ஒரு ஜாதி சொன்னாங்க, கூர்ஜர். நான் உண்மையிலேயே அவரை விட்டுருந்தீங்கன்னா எங்கள் ஊர் உசிலம்பட்டி, கமுதி, முதுகுளத்தூர், எங்கள் ஏரியா ஆள் மாதிரி மதுரைக்காரன் மாதிரியே இருக்கான். ஏன்னா ஹிமாச்சல் பிரதேசத்தில் நீங்கள் நம்ம எங்கள் சினிமாவில் காமிச்ச ஹிமாச்சல் பிரதேசக்காரங்க எல்லாரும் யார் மாதுரி தீட்சித் மாதிரி மந்தாகினி மாதிரி இந்த மாதிரி இருந்தாங்க. இவங்க இந்த மாதிரி இருக்காங்கன்னா யார் யார் நீங்க கேட்டால் நாங்கள் இங்கே தான் இருக்கோம். அவன் லட்சம் ஆயிரக்கணக்கான வருஷம் அங்கே தான் இருக்கான். பீகாரில் போய் பாருங்க, பீகாரில் நம்மள மாதிரியே எல்லாரும், ஒரிசாவில் போய் பாருங்க. ஆக அதனால தான் இப்போ இன்னைக்கு டிஎன்ஏ ஸ்டடி சொல்லுது எண்பது பெர்சன்ட் ஆளு பேர்ல வந்து ஆன்சியன் சவுத் இந்தியனுடைய ரத்தம் ஓடிட்டு இருந்தா ஹரப்பன் எவனை சுரண்டி பார்த்தாலும் ஹரப்பன் இருக்கும். ஹரப்பன்னா அங்க மட்டும் கிடையாது, இந்தியாவில் எவனை சுரண்டுனாலும் ஹரப்பன்ல ஹரப்பா இருக்கும். அப்படின்னா சிலருடைய மொழி மாறிச்சு. நான் எப்படி இங்கிலீஷ் கத்துக்கிட்டேன்? இங்கிலீஷ்காரன் வந்ததுனால நான் இங்கிலீஷ் கத்துக்கிட்டேன். நீங்க அமெரிக்காவில் போய் இங்கிலீஷ்ல பேசுறேன், இங்கிலீஷ்ல புத்தகம் எழுதுறேன். வராம இருந்தா அப்ப நான் கொஞ்ச நாள் இருந்து அங்கே இருந்தப்ப இப்ப வர்ற பிள்ளைங்களுக்கு வந்து தமிழை பேச வர மாட்டேன் அங்க அவன் அப்புறம் இங்கிலீஷ் பேச ஆரம்பிச்சிருவான். அந்த மாதிரி தங்களது மொழியை பறிகொடுத்தவ ஒரு மக்கள். ஆக இந்த இந்தியா முழுவதும் ஹரப்பா மக்கள் இருக்கிறார்கள். அதனாலதான் நான் பொதுவாக சொன்னேன், அவர்கள் மனிதர்கள். அந்த மனிதர்கள் வந்து அப்ப நம்ம முதல்ல என்ன பேசிட்டோம்? ஒரு கலை தொழில்நுட்பத்துக்கு மரியாதை கொடுக்கிறவன், மரியாதை கொடுக்காதவன், நகரத்தை அறிந்தவன், நகரத்தை அறியாதவன், அதாவது நகர் பண்பாட்டில் நம்பிக்கை உள்ளவன். நான் இன்னைக்கு பேசும்போது கூட கல்லூரியில சொன்னேன், சிலப்பதிகாரம் முதல் காப்பியம், அதனுடைய மங்கள வாழ்த்து பாடல் எப்படி தொடங்குது உங்களுக்கு தெரியும். முதல் பாட்டு என்ன மங்கள வாழ்த்துல?
இல்ல, அதுக்கு முன்னால திங்களை போற்றுதும், திங்களை போற்றுதும், திங்களை போற்றுதும், அதுக்கடுத்து ஞாயிறு போற்றுதும், அதுக்கடுத்து மாமலை போற்றுதும், அதுக்கடுத்து பூம்புகார் போற்றுதும். இந்த உலகத்துல இந்த இந்திய துணைக்கண்டத்துல எவனாவது ஒரு தன்னுடைய மொழியில் முதல் காப்பியத்தை எழுதி அதுல வந்து நான் திங்களை போற்றுறேன், ஞாயிறு போற்றுறேன், மாமலையை போற்றுறேன், மூணுமே இயற்கை சார்ந்த சூரியன், சந்திரன், மலை. அதுக்கடுத்து ஒரு நகரம், பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும். இது வரைக்கும் எவனாவது இலக்கியம் எழுதியிருக்கான ஒரு நகரத்தை சொல்லி ஒரு காப்பியத்தை? அந்த காப்பியத்தினுடைய மூணு காண்டமே, புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், மூணுமே நகரம். சங்க இலக்கியத்துல ஐம்பத்தி ரெண்டு இடத்துல ஒரு பெண்ணினுடைய அழகை வர்ணிக்கும் போது கூட இவ அழகா இருக்கா, இந்த நகரத்தை போல அழகா இருக்காங்கிறான். எவ்வளவு வியப்பா இருக்கு. நான் இன்னைக்கு இன்னைக்கு பேச அதே தான் திருப்பி திருப்பி சொல்றேன். நான் யாராவது ஒரு பொண்ணை பார்த்து நீ வந்து நீ வந்து திருப்பத்தூர் மாதிரி அழகா இருக்க, நீ வந்தவாசி மாதிரி அழகா இருக்கன்னா எவ்வளவு கோச்சிக்கிடுவாங்களா? நீ நீ டி நகர் மாதிரி இருக்கம்மா பார்க்கும்போது அப்படின்னா. அவன் சங்க இலக்கியத்தில் எழுதுறான், இந்த நகரம் மாதிரி அவள் அழகா இருக்கா, அவ முகம் வந்து இவள் இந்த நகரத்தினுடைய துறைமுகம் மாதிரி பொலிவா இருக்குங்கிறான், இவளுடைய நெற்றி இந்த நகரத்தினுடைய அழகிய வீதியை போல அழகா இருக்குங்கிறான். ஒரு பெண்ணை பார்க்கும்போது ஒருத்தனுக்கு தன்னுடைய நகரம், பழைய நகரத்தினுடைய நினைவு வருகிறாந்தா அவனுடைய நாடி நரம்பு ரத்தம் மரபணு எல்லாத்துலையும் நகரம் ஊறி போயிருந்தா தான் அப்படி பேச முடியும், அப்படிதான் எழுத முடியும். அப்ப நகரத்துக்கும் கிராமத்துக்கும் என்ன வித்தியாசம்? நிறைய பேர் வந்து கிராமத்துல இப்பெல்லாம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் முட்டாள் முட்டாள்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நகரத்துக்கு போனதுனால நம்ம எல்லாம் கெட்டு போனது மாதிரியும் பேசுவாங்க. அது கிடையாது. பெரியார் ரொம்ப அழகா சிந்திச்சு சொல்லுவாரு, ஏழை மக்களுக்கு விடுதலை என்னன்னு கேட்டீங்கன்னா கிராமப்புறங்களை நகர்மயமாக்குதல். நகரங்களில் மக்கள் குடியேறும் போதுதான் அவங்க விடுதலை கிடைப்பார். ஏன்னு கேட்டீங்கன்னா கிராமங்கள் ஒரு திறந்த வெளி சிறைச்சாலை. இந்திய கிராமங்கள் ஒரு வகையில் திறந்த வெளி சிறைச்சாலை. நான் வந்து தேசிய பழங்குடி தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடி இயக்குநரகத்தினுடைய ஆணையத்தினுடைய தென்மண்டல இயக்குநராக தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, இந்த அந்தமான் நிக்கோபாருக்கு தொண்ணூறுகளில் நான் ஒன்றிய அரசினுடைய இயக்குநராக இருந்தபோது நான் விசாரணை நடத்திருக்கேன் இந்த இரட்டை குவளை குறையை பற்றி. எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது. நான் போய் இந்த இரட்டை குவளை பற்றி குறைக்கு பேசுகிறேன். உசிலம்பட்டி பக்கத்தில் போய் ஒரு ஊரில் விசாரணை நடத்துகிறேன். ஒரு வீடுகளில் போய் கேட்குறேன், ஏங்க உங்கள் ஊரில் ரெண்டு கிளாஸாக கொடுக்குறாங்க அப்படின்னு. விடுங்க சார், அதை விடுங்க சார் அதை சொல்லி ஒரு பையன் எம்ஃபில் படிக்கிறவன் லெட்டர் போட்டு விட்டான். யாரு? கே ஆர் நாராயணன் வந்து முதல்ல இவராக இருக்கும்போது, குடியரசுத் தலைவராக இருக்கும்போது அங்கிருந்து எனக்கு லெட்டர் போட்டாங்க டெல்லியில். இதை பற்றி விசாரணை பண்ணும்போது நான் அந்த இது அடிப்படையில் விசாரணை பண்ண போகிறேன். இந்த ஊரில் யாருமே பேச மாட்டாங்க. அதை விடுங்க சார். என்னையா நீங்கள் செருப்பு போட்டு போக முடியாத உள்ள ரெண்டு கிளாஸ் இருக்காங்களா அப்படிங்கிறேன். விடுங்க சார், நான் ரொம்ப வற்புறுத்துறேன், என் மேலே நம்பிக்கை வச்சு சொல்லுங்க, இதுக்கு ஒரு தீர்வு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவேன். அப்போ சொல்கிறான், எங்களை என்ன சார் செய்ய சொல்கிறீங்க, சைக்கிளே வர்றேன், இந்த இடத்துல வந்தோடனே சைக்கிளை இறங்கி உருட்டிட்டு போகிறேன், செருப்பு இங்கேருந்து கையிலேருந்து செருப்பை தூக்கிட்டு போய் அங்கே போய் போட்டு போகிறேன்.
ரெண்டு கிளாஸ் தான் வச்சிருக்காங்க. ஆ இல்லை இதெல்லாம் நான் செய்யலைன்னு சொன்னீங்கன்னா நான் இங்கே கூலி வேலை பார்த்துட்டு இருக்கேன் விவசாயத்துக்கு, மழை வராதுங்கிறான் சார். இப்படி நடக்கலைன்னா மழை சாமி கோவிச்சுக்கிறோம், மழை வராதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப இதுக்கு நாங்க என்ன சார் செய்யறது? மழை, அதனாலதான் மழை வரலைன்னா மழை வரலைன்னா எங்க மேல பழிய போடுறாங்க சார், நான் சைக்கிள்ல போனதுனால மழை வரலைன்னு சொல்றான் சார். சரி என்னையா அப்ப இது என்ன தீர்வுன்னா, அதுக்கு ஒரு அந்த ஆள் தான் ஒரு ஆள் தீர்வு சொன்னாரு. அதனால நாங்கள் இங்கெல்லாம் டீ குடிக்கிறதே இல்லை சார். அப்புறம் எங்கேயா டீ குடிக்கிறேன்? உசிலம்பட்டியில் போய் டீ குடிக்கிறேன் சார். அங்கேருந்து மூணு நாலு கிலோமீட்டர் தான் சார். அங்கே போய் சைக்கிளை ஓட்டிட்டு போய் அங்கே போய் டீ குடிக்கிறேன். ஆனால் அதில் என்ன வினோதம், அவன் தான் என்னுடைய அறிவு கண்ணை திறந்தான். அதில் என்ன விரோதம் சார், அங்கே பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சிருக்கிறது எங்கள் ஊருக்காரன் தான் சார். எங்கள் ஊருக்காரன் கடையில் தான் நான் போய் குடிக்கிறேன். ஆனால் அங்கே அவன் தனி கிளாஸ் வைக்கல சார். எனக்கு எனக்கு எல்லாரோடையும் சேர்ந்து கிளாஸ் வச்சிருக்கான். நானும் அங்கே நாலு கடை இருக்கு, இருந்தாலும் இவன் கடையில தான் சார் போய் குடிப்பேன். நம்பர் ஒன்று ஊர் பாசங்கிற மாதிரி காமிச்சிட்டா கூட, ஏய் அங்கே தான்டா கிளாஸ் எனக்கு கொடுக்கல, நீ இங்கே தான்டா கிளாஸ் கொடுக்குறேன்னு நான் அந்த கடையில தான் சார் குடிக்கிறேன். நான் அப்போ தான் நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன்டா இங்கே தெரிஞ்சவன் இவன் யாரு ஜாதி என்னன்னு தெரியும், இங்கே குடிச்சான்னா மழை வராதுங்கிறான், அங்கே போய் உசிலம்பட்டியில் போய் அந்த பஸ் ஸ்டாண்டில் குடிச்சா கொடுக்குறான். அப்போ இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, அங்கே அவன் கன்சியூமராக போறான், அவன் ஒரு நுகர்வோனா போறான். இவன் இல்லாட்டினா அவன் இந்த கடையில ரெட்டை கிளாஸ் போட்டானா அந்த கிளாஸ்ல ஒரே கிளாஸ் தானே அங்க போய் குடிப்பான். எல்லாரும் அங்க போயிட்டானே இவனுக்கு வியாபாரம் பாதிக்கப்படும். அப்ப அவன் ஒரு நுகர்வோனாய் போகும்போது தனது தன்மானத்தை அவன் விலை கொடுத்து வாங்குகிறான் அப்படின்னு நான் ஒரு அறிக்கை சமர்ப்பிச்சேன் ஒன்றிய அரசு. சினிமா தியேட்டருக்கு போறான். லலித் இன்டர்நேஷனல் ஒரு வாசிங்டன்ல இருந்து வந்து என்னை இன்டர்வியூ பண்ணாங்க. சினிமா கோட்டையில போய் கையில ஓட்டை வழியா காசை விடுறான். அப்பெல்லாம் ஐம்பது காசுனா தர டிக்கெட்டு, ஒரு ரூபாய்னா அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிச்சு, தர ticket, bench ticket, chair ticket. என்ன காசை எவன் கொடுக்குறானோ அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட்டை கொடுப்பான். கையில் இருக்கிறது யாருன்னு பார்க்க மாட்டான். அங்க தியேட்டரில் அவன் ஒரு நுகர்வோனாக சென்று தனது தன்மானத்தை விலை கொடுத்து வாங்குகிறான். ஆனால் கிராமத்தில் கிணற்றடியில் ஜாதி இருக்கிறது, கோயிலில் ஜாதி இருக்கிறது. ஏனென்றால் அது வேளாண்மை சார்ந்த பொருளாதாரம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த மகாத்மா காந்தி இந்த ஸ்கீம் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருச்சு, நூறு நாள் வேலை திட்டம் வந்து எவனுமே சொன்ன பேச்சை கேட்க மாட்டாங்க. சொன்ன பேச்சை கேட்க மாட்டான்டா. ஏன் ஏன் நூறு நாள் என்கிட்ட ஒருத்தன் சொல்றான், அப்ப சொன்னேன், நீங்களாம் சர்வீஸ்க்கே நீ ப்ரிப்பேர் பண்ணாத. நான் ஒரு மார்க் இன்டர்வியூ போயிருந்தேன். இந்தியாவோட பிரச்சனை என்னடான்னு கேட்குறேன். அவன் அவன் வந்து அந்த பின்னணியிலே, கிராம பின்னணியிலே வளர்ந்தவன், ஐஏஎஸ்க்கு ப்ரிப்பேர் பண்றான். நான் கோச்சிங் கொடுக்குறக்காக அவன் கூப்பிட்டுருக்கேன் மனித நேரத்தில். அவன்கிட்ட கேள்வி கேட்கிறேன், தமிழ்நாட்டுடைய பிரச்சனை, இந்தியாவுடைய பிரச்சனை, சமூக பிரச்சனை என்ன நினைக்கிறேன். அங்கே வந்து ஒரு நிமிஷம் ஐஏஎஸ் இன்டர்வியூ போறோங்கிறதே மறந்துட்டு அவன் ஒரு கிராமத்துக்காரனாகவும் ஒரு விவசாயினுடைய மகனாவே பேசுறான். சார், இந்தியாவோட பெரிய பிரச்சனையே வந்து எல்லாரும் நகரத்துக்கு போய்கிட்டு தான் இருக்காங்க சார். அதான் சார். அப்படியா, அது ஒரு பிரச்சனையா? சரி, எதனால அது பிரச்சனைன்னு? சார், எல்லாரும் நகரத்துக்கு போயிட்டதுனால அங்கெல்லாம் வந்து விவசாய வேலை பார்க்கறதுக்கு ஆளே கிடைக்கல சார். சரி, அப்புறம் அப்புறம் அவனுக்கு வந்து இப்போ மிந்தி மாதிரிலாம் இல்லை சார் அப்படின்னா. அப்போ வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன், இவன் பின்தங்கி இருக்கான்.
இவன் வந்து என்ன நினைக்கிறான், இங்கேயே தங்கி இவனுக்கு அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இவன் வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை துணிமணி எடுத்து கொடுக்கும்போது அவன் தீபாவளிக்கு துணிமணியை வாங்கிட்டு வேலை பார்க்கணும்னு எதிர்பார்க்கிறான். அவன் டவுன்ல போய் பொழைச்சிக்கிறான். அதை தான் பெரியார் சொல்றார், கிராமத்துல வந்து நகரத்துக்கு தப்பிச்சு போயிடுறான். ஸோ நகர்மயமாக்கல் என்பது ஒரு விடுதலை. நகர்மயமாக்கல் என்பது ஒரு விடுதலை. கிராமங்கள் என்பது திறந்த வெளி சிறை. இன்னைக்கு இன்னைக்கு இந்தியாவில் நான் சொல்றேன். ஏன்னா அவனுக்கு வேலை பார்க்கறதுக்கு ஆள் தேவைப்படுது. இப்ப எல்லாம் படிச்சு முதல்ல கடல் தாண்டியே போக மாட்டேன்னு சொல்லியிருந்தான். இப்பெல்லாம் கடல் தாண்டி அமெரிக்காவுக்குலாம் வேலை போனதுனால இங்க நிலத்தை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. எவன் நிலத்துல கூலி வேலை பார்த்தானே அவனே போய் கெஞ்சி இந்த இடத்த வேணா நீ வாங்கிக்கிறியா, நீ கொடுக்க, நீ கொடுக்குறத கொடுங்க. அப்புறம் பையன் பார்க்குறான், அமெரிக்கால இருந்து பணம் அனுப்பிச்சு, அப்பா நீ நின்றுகிட்டு இருந்தில்ல, அந்த வீட்டை விலைக்கு வாங்குப்பா, இந்த இடத்தை விலைக்கு வாங்கின தன்னுடைய மரியாதையை இப்போது விலை கொடுத்து வாங்குகிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? நகரத்தை பத்தி பேசணும், கல்வி பரவலாக்கம். அப்ப இந்த நாட்டில் இரண்டு வகையான கருத்தியல்கள் இருக்கின்றன. ஒரு கருத்தியல் கல்வி பரவலாக்கத்தில் நம்பிக்கை வைத்திருக்கிறது. எதை வச்சு சொல்றேன்? சிந்துவெளியில எழுதி போட்டிருக்கான், போர்டு எழுதியிருக்கான், சீல் எழுதியிருக்கான். அப்ப எழுத்து இருந்துச்சு, எழுத்து இருக்கு. அங்க இல்லையா ஒருத்தர் பிரீஸ்ட் கிங் அப்படின்னு ஒருத்தர் ஒரு மண்டை மட்டும் இருக்கும் சிந்துவெளியில, ஒரு தலைவருடைய தலை. அவர் ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாரு, அதுல பின்னல் ஆடை மாதிரி அதெல்லாம் டிசைன் டிசைனா போட்டிருப்பாங்க. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அதை நீங்க பாத்தீங்கன்னாலே அது ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் மாதிரி தெரியும். அது ஒரே இது இல்லாம அதுல ஒரு டெப்த் இருக்கும். ஒண்ணு திருப்பூர்ல மாதிரி பிளாக் பிரிண்ட் பண்ணது துணியில, இல்லைன்னா எம்ப்ராய்டரி பண்ணி கொஞ்சம் அதிகமாக அந்த பின்னல் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி எம்ப்ராய்டரி பண்ணது. இதுல எது பண்ணியிருந்தாலுமே அவன் ரொம்ப நாகரிகமா இருந்திருக்கான். ஒண்ணு துணி போட்டிருக்கான், நெத்தி கட்டியிருக்கான், காப்பு கையில கட்டியிருக்கான், அதுல ட்ரெஸ் டிசைன் பண்ணியிருக்கான். திருப்பூர்ல பண்ற மாதிரி அப்ப டிசைன் பண்ணிருக்கான். எப்ப? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால. கீழடியில போய் பாருங்க, தக்கிலி நூற்கிறது, சாயப்பட்டறை. இந்த இலக்கியம் வந்து சங்க இலக்கியத்துல வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு பருத்தி பெண்டீர் அப்படின்னு ஒரு சொல்லு. பருத்தி பெண்டீர், பருத்தி பெண்டீர்னா காட்டன் உமன். இப்ப நீங்க திடீர்னு ஒரு அம்மா போய் பார்த்து இந்த இட்லிக்காரம்மா, காய்கறிக்காரம்மா, பூ விற்கிறம்மான்னு சொல்ற மாதிரி சங்க இலக்கியத்துல பருத்தி பெண்டீர்னு பேர் வச்சிருக்காங்க. அவங்க யாருன்னா காட்டன் பெண்டீர், காட்டன். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஆளில் பெண்டீர் தாளில் செய்த பணுவல் அப்படிங்கிறாங்க. ஆளில் பெண்டீர்னா என்ன? ஒரு வீட்டுல ஆம்பளை ஆள் இல்லை, ஒண்ணு புருஷன் செத்து போயிட்டான், அப்பா அம்மா கூட இல்ல, அந்த குடும்பத்துடைய தலைவியே ஒரு பெண்ணு தான். பெண்ணை தலைவியாக கொண்ட, குடும்ப தலைவராக கொண்ட ஒரு குடும்பம் இருக்கிறது. அவ அந்த குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவா? அப்ப அந்த பெண்களுக்கென்று இந்த தமிழ் சமூகம் கண்டுபிடித்த, இந்த சமூகம் கண்டுபிடித்த ஒரு தொழில் பருத்தி தொழில். இன்னைக்கு வரைக்கும் பருத்தி தொழில், நெசவு தொழிலில் பெண்கள் அவங்களுக்கு பருத்தி பெண்டீர்னே பேர் வச்சிருக்கான். அது மட்டும் கிடையாது, எனக்கு தெரிந்த வகையில் இந்திய துணைக்கண்டத்தில் முதல் முதலில் அநேகமாக ஒரு மகளிர் சுய உதவி குழு போல ஆ பருத்தி பெண்டீர்னா அதாவது ஆளில் பெண்டீர் தாளில் செய்த பணுவல், பருத்தி பெண்டீர் சிறுதி விளக்கத்து. நைட்ல உட்காந்து வேலை பார்க்குறாங்க, அவங்க வீட்டில் விளக்கேற்றி வச்சிருக்காங்க, உள்ள வந்து நூல் நூத்துக்கிட்டு இருக்காங்க, நெசவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை சங்க இலக்கியம் எழுது. அப்ப சிந்துவெளியில துணி, அதுல டிசைன் போட்டிருக்கான். கீழடியில இந்த மாதிரியான சாயப்பட்டறை, இதுக்கான தக்கிலி, அதுக்கு ஒரு இலக்கியம், அதுல பெண்களுடைய ஒரு சுயமரியாதை, தற்சார்பு. தற்சார்பு, பெண்களின் தற்சார்பு அப்படின்னா சிந்துவெளியில பத்து சிலை கிடைச்சா, பத்து உருவ பொம்மை கிடைச்சா எட்டு உருவ பொம்மை பெண்களினுடைய உருவ பொம்மை. அந்த மொழி எனக்கு வாசிக்க தெரியாது, அதுல தமிழ் எழுதியிருக்கா, திராவிட மொழி ஏதோ ஒண்ணு எழுதியிருக்கா, என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனா இது எதுக்கு தெரியணும்? பத்து பொம்மை கிடைச்சா எட்டு பொம்மை பொம்பளை பொம்மை, பெண் பொம்மைங்கும் போது இதுல இருந்து எனக்கு சொல்ல வேண்டியது என்ன இருக்கு? மெஜாரிட்டியே மெஜாரிட்டியே அது. ஆக அந்த பெண்கள் வந்து அங்க பெண்கள் சார்ந்த ஒரு இயங்குகிற ஒரு பண்பாடு இருக்கு. அந்த பண்பாடு வந்து அந்த பொண்ணு பாருங்க, ஒரு அந்த சிலை இங்க இல்லை, அதெல்லாம் அதெல்லாம் போடணும், அதை தான் நம்ம பரப்பி எடுத்து கொண்டு போகணும், எல்லா இடத்துலையும் ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணிடணும். அந்த பெண் இருக்கா பாத்தீங்களா? நீங்க கூகுள் யார் இருக்கா பாத்துருங்க, இமேஜ்ல போய் பாருங்க, டான்சிங் கேர்ள் மொகஞ்சதாரோன்னு போடுங்க. ஒரு ஒல்லியா சைஸ் ஜீரோ ஒரு சின்ன பொண்ணு, அது வந்து ஒரு பன்னெண்டு வயசு பதிமூணு வயசு டீன் ஏஜ், அது ப்ரீ டீன் கேர்ள். அவ வந்து உடம்பெல்லாம் பருத்து இந்த மாதிரிலாம் கிடையாது, சைஸ் ஜீரோ தான், ஒரு ஒரு அப்படியே ஒரு வெடலை பொண்ணு. அந்த பொண்ணை போய் எல்லாம் அகழ்வாராய்ச்சியிலலாம் ஜான் மார்ஷல் உட்பட எல்லாருமே டான்சிங் கேர்ள்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அந்த பொண்ணு டான்ஸ் ஆடுற பொண்ணு மாதிரியே தெரியுது. அந்த பொண்ணுடைய கம்பீரத்தை பாருங்க, அப்படி நிற்கிதுங்க, நிமிர்ந்து நிற்கிதுங்க. இந்த சிம்மலர் அந்த அந்த அட்டையில போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, நான் போட்டேன், என்னுடைய முகநூலில் போட்டேன். அந்த வினேஷ் போகாத்துன்னு ஒரு பொண்ணு மல்யுத்தத்தில் போய் ஜெயிச்சு பாருங்க, அது ஜெயிச்சுட்டு இப்படி வந்து நிற்கும், ஒரு கால் இப்படி இருக்கும், முன்னால இருக்கும். இந்த படத்தை நான் பார்த்தோன்னே எனக்கு மொகஞ்சதாரோ அந்த பொண்ணு தான் ஞாபகம் வந்துச்சு. ரெண்டு பேர் படத்தையும் பக்கத்துல பக்கத்துல போட்டு நான் ஒரு முகநூலில் ஒரு பதிவு போட்டேன். சார் எப்படி சார் இதை வந்து உங்களுக்கு எப்பயுமே சிந்துவெளியை பற்றி தான் சார் ஞாபகம், கரெக்டாக அப்படியே இருக்கு சார். நான் அதுதான் உடல் மொழி, அதுதான் உடல் மொழி. பெண்களை விளையாட வைத்து அழகு பார்க்கிற சமூகம், பெண்களை சம்பாதிக்க வச்சு அழகு பார்க்கிற சமுதாயம். சங்க இலக்கியத்துல முப்பத்தி ஏழு விளையாட்டுகள் பற்றி பேசப்படுகிறது. அதில் பன்னெண்டு விளையாட்டுகள் மட்டும்தான் ஆண்கள் மட்டுமே விளையாடுவது. பதினாறு பதினேழு விளையாட்டுகள் சசிரேகான்னு ஒருத்தவங்க அருமையான புக்கு இருக்கு, சசிவல்லியோ சசிரேகா, சசிவல்லின்னு நினைக்கிறேன். சங்க இலக்கியத்தில் விளையாட்டுகள்னு ஒரு அருமையான புத்தகம், நீங்களாம் படிக்கணும். ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுற விளையாட்டு வந்து ஒரு இருபத்தி அஞ்சு மாதிரி. இன்னைக்கு கூட இந்தியாவில் போய் உண்மையிலேயே விளையாடி ஜெயிச்சுட்டு வராங்க பெண்கள் தான் ஜெயிச்சுட்டு வர்றாங்க.